அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஞான விடுதலை முகாம் சொல்லி புதுசாக ஒரு முகாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். வழக்கமாக ஞான முகாம்ங்கிற பேரில் ஒரு முகாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த முகாம் எப்படின்னு சொல்லி சொன்னால், ஞானத்தை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, மனோரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்றதுங்கிற ஒரு அணுகுமுறையை தேவைப்பட்டாலும் சரி, அது எல்லாரையும் கவர் பண்ணுற மாதிரி அந்த ஞான முகாம் நடத்திட்டு இருந்தோம். ஆனால் சிலவங்களுக்கு ஞானத்தை மட்டுமே பிரதானமாக வச்சு வாழ்கிறவங்க, சிலவங்க அதுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணம் பண்ணி ஞான தேடுதலே இருந்து பல காலமாக ஏங்கி ஞானம் கிடைக்காம சிலவங்க இருக்கிறாங்க. அதனால அவங்கள மட்டும் கொஞ்சம் சிங்கிள் அவுட் பண்ணி ஞானம் மட்டும்தான் வேணும், மற்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம்னுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முடிவை காட்டுறதுக்காக ஞான விடுதலை முகாம்னுட்டு ஒன்று நாங்கள் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். அது எல்லாருக்கும் தேவையானது தான். பட் இருந்தாலும் கூட அந்த ஆன்மீக தேடல் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் நிச்சயமான தேவையானது. அதனால அவங்கள கொஞ்சம் பார்த்து செலக்ட் பண்ணுறோம். ஒரு 5 வருஷமாவது தேடல் உள்ளவங்க, இன்னும் கிடைக்கவே இல்லையேன்னு சொல்லி ஒரு ஏங்கிட்டு இருக்கிறவங்கள கொஞ்சம் சிங்கிள் அவுட் பண்ணி அவங்கள மட்டும் தேர்ந்தெடுத்து நாங்கள் அந்த முகாமில் அட்மிட் பண்ணிக்கிறோம். அதனால் இது எல்லா சமயங்கள்லையும் இந்த முகாம் நடக்காது. சில மாதங்களில் இப்போ முதல் முறையாக நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஒரு முகாம் நடத்துகிறோம். அதுக்கப்புறம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதில் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஏன்னா உண்மையான தேடுதல் உள்ளவங்க ரொம்ப எண்ணிக்கை குறைவாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்காக என்றைக்கோ ஒரு நாள் ஒரு முகாம் நடத்துகிறோம். ஞான விடுதலை முகாம்ங்கிற பேர். உண்மையிலேயே உங்களுக்கு ஆன்மீக தேடல் நீங்கள் அதிகமாக உள்ளவங்களா இருந்தீங்க, உங்களுக்கு இன்னும் அந்த தேடுதல் நிறைவடையலைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் அந்த முகாமில் கலந்துக்கிடுங்க. அந்த முகாமில் உங்களுக்கு வேண்டிய தீர்வுகள்லாம் அதில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.